வணக்கம். Seetha's pages எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கேரளாவில் வந்து தீபக் அப்படின்ற ஒரு நபர், 42 வயதான ஒரு நபர் தற்கொலை பண்ணிகிட்ருக்கார். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா socialmedia. இது வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு பெண், அவங்கள வந்து சைக்காலஜிஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஒருத்தர் வந்து செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணார், என்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது வந்து வைரலாக போயிடுச்சு. நானும் அந்த வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு தோணுனது வந்து, இவங்க வேணும்னே கிட்ட போய் நிற்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் வந்து இந்த பொண்ணை கவனித்த மாதிரியே இல்லை, அவர் எங்கேயோ தான் கவனிச்சிட்ருக்காரு. ஆனால் இவங்க தான் கிட்ட போகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி அவர் ஒன்றுமே பண்ணாத மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் தெரிஞ்சுது. அதுக்கு அடுத்ததாக ரெண்டாவது வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறங்குறாரு. இறங்கும் போது இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு கிட்ட போய் நிற்கிறாங்க. நிற்கும்போது அவர் வந்து பேக் எடுக்கிறாரோ என்னமோ, கை இப்படி வருது. அப்போ அவர் கை வந்து அவங்க மேலே பட்ட உடனே ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தவறிப்பட்டிருந்தாலோ தெரிஞ்சு பட்டிருந்தாலோ எப்படி ரியாக்ஷன் இருக்கும்? எந்த பெண்ணாக இருந்தாலும் எவ்வளோ வயசு இருந்தாலும் எந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்கும்? ஒன்று நமக்கு ஒரு அருவருப்பாக இருந்திருக்கணும், இல்லை தள்ளி இருக்கணும், இல்லை அந்த ஆளை முறைச்சிருக்கணும், இல்லை அவரை கேட்டிருக்கணும், இல்லை மற்றவங்களையும் சேர்த்து வச்சு பாருங்க அவனு கேட்டிருக்கலாம். இது எதுவுமே செய்யாமல் ஒரு புன்முறுவல். அப்போவே எனக்கு தோணுச்சு, இது வந்து ஒரு ட்ராப் மாதிரி இருக்குது, இது வந்து அவங்க வேணும்னே இடிக்க வச்சு அதை எடுத்திருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டேன்ற ஒரு புன்சிரிப்பு தான் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு அது பார்க்கும்போது. சரி, நம்ம யாரையும் ரொம்ப ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன் அந்த வீடியோவை. அந்த பெண்ணுடைய பெயர் வந்து ஷிம்ஜிதா முஸ்தபா அப்படின்றாங்க. இந்த பெண் வந்து ஏற்கனவே ரொம்ப ரீல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான். இவங்களை பற்றி என்ன சொல்லப்படுதுன்னா, இவங்க வந்து காரில் தான் ரெகுலராக போவாங்க, இவங்க பஸ்லேயே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவரை பற்றி சொல்கிறது என்னென்னா, இவர் ரொம்ப யாருக்கிட்டேயும் ரொம்ப பேச மாட்டார், அப்படி ஒரு சுபாவம் உள்ள ஆள் தான், ரொம்ப குவைட்டான ஆள், ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு தான் அவரை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் இந்த பெண் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு இது ரொம்ப வைரலான உடனே அவர்கிட்ட நண்பர்கள் அனுப்பியிருக்காங்க, இது என்ன ஒன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இவர் பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டுருக்காரு. ஷாக் ஆகிட்டு உடனே என்ன பண்ணுறதுன்னு நண்பர்கிட்டே கேட்டிருக்காரு. இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நீ கவலைப்படாத, கேஸ் போடலாம் அந்த பொண்ணு மேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் கேஸ் போடலான்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஒத்துக்கிட்டு போயிட்டார். அடுத்த நாள் கேஸ் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. காலையில் கதவை திறக்கலைன்னு அவங்க அப்பா அம்மா, 70 வயது அம்மான்னு நினைக்கிறேன், 70ஓ 80ஓ சொன்னாங்க. அந்த அம்மா கதவை தட்டி திறக்கலைன்னு சொல்லிட்டு திறந்து பார்க்கும்போது அவர் இறந்து கிடக்கிறார். இது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு. அவர் தான் அங்கே ஏர்னிங் மெம்பர். ஸோ அவர் இறந்துட்டார். ஒரு ப்ரைவேட் ஏதோ ஒரு கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கார், மார்க்கெட்டிங் மேனேஜர்னு நினைக்கிறேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் இப்போ இறந்து போயிட்டார்.
அவர் இறந்து போன பிறகு என்ன ஆகுதுன்னா, ஃபுல்லாக அப்படியே அந்த டோட்டலி அந்த வீடியோ வந்து மாறுபட்டுடுச்சு. இப்போ தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அவர் மேலே அபாண்டமாக சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. இப்போது இவருடைய நண்பர்கள்லாம் வந்து வெளியில் வந்து பேசியிருக்காங்க, ரொம்ப நல்ல மனுஷன், அப்படி கிடையாது அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய ஃபோனை வந்து ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்க்கணும். ஏன்னா அவர் அடுத்து முன்னாள் வரைக்கும் அவர் வந்து நல்லா சொல்லிட்டு இருந்தார், நம்ம கேஸ் போடலான்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தெரியல, அதனால ஒரு ஃபோனெல்லாம் கூட நம்ம போலீஸ் வந்து செக் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் அந்த பெண் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோவில் வந்து இது வந்து எனக்கு மட்டும் நடக்கலை, வேற ஒரு பொண்ணுக்கு நடந்தது, அதனால தான் நான் வந்து எனக்கு எடுத்தேன் அப்படின்றாங்க. அதுவே ஒரு எனக்கு ரொம்ப ஆடாக இருக்குது. ஒரு பெண்ணுக்கு நடந்ததுன்னா அங்கேயே தட்டி கேட்டிருக்கலாம். இல்லை தனக்கு வந்து நடக்கலை, அப்போ இந்த பொண்ணுக்கு தனக்கு நடக்க வைக்கிற மாதிரி பண்ணாங்க அப்படின்றது தான் எனக்கு தோணுது. இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணிட்டாங்களோ, இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் இப்படி இடித்தா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ற மாதிரி பண்ணாங்களோ. அது வழக்கமாக காரில் போகிறவங்க பஸ்ஸில் போய் என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காக வந்தாங்க அப்படின்றது எனக்கு புரியல. இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு நடந்ததுனால தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அதை சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு ரொம்ப மோசமான கமெண்ட்ஸு, மோசமாக எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அதை எஃப்ஐஆர் போடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே அவங்க வந்து ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஆக்கிட்டாங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்டை ப்ரைவேட் ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து ஆளே அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இப்போ அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து அவங்க நாட்டை விட்டு தப்பிச்சு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, அதனால போலீஸ் கொஞ்சம் கண்காணிக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் இவங்க நண்பர்கள் எல்லாம் பேசுகிறதுக்கு நடுவில் ஒரு பெண், ஒரு சின்ன வயசு உள்ள ஒரு பெண், காலேஜ் கல்லூரி போகிற ஒரு மாணவி, அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பஸ்ஸில் நான் ரெகுலராக போவேன். அப்போ ஒரு நாள் அவரை வந்து எனக்கு தெரியாதானா, பட் ஒரு நாள் நான் போயிட்டுருக்கும்போது கடுமையான வயிற்று வலி இருந்தது. அந்த மாதவிடாய் காலமாக இருந்ததுனால ரொம்ப வயிற்று வலி இருந்தது. அதனால் நான் அழுதுட்டு ரொம்ப வலி பொறுக்க முடியாமல் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ அவர் வந்தார், வந்து என்ன பிரச்சனைமா அப்படின்னு கேட்டார். அப்புறம் இந்த மாதிரி வயிற்று வலிக்கிறதெல்லாம் சொன்னேன். ரொம்ப பாசமாக ஒரு மகள்கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசினார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவளுக்கு அன்றைக்கி எக்ஸாம் இருந்திருக்கு. ஸோ அந்த ஃபியரெல்லாம் போக்கி ரொம்ப நார்மலாக்கி அன்றைக்கி அனுப்பிச்சார் கல்லூரிக்கு. ரொம்ப நல்ல மனுஷன், ஒரு சின்ன ஒரு பேட் டச் கூட கிடையாது அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ பேரும் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே இப்போ போலீஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, அது ஒரு ப்ரைவேட் பஸ்ஸை, ஸோ அங்கேருந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அந்த ஹார்ட் டிஸ்கை கைப்பற்றியிருக்காங்க. கைப்பற்றி ஃபுல்லாக பார்த்தபோது அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து இவர் வந்து முன்பக்கமாக ஏறியிருக்காரு, ஷிம்ஜிதா வந்து பேக் சைடில் ஏறியிருக்காங்க, அது தெரியுது. அதை தவிர எந்த கலவரமும் அங்கே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
டிரைவர்கிட்டயோ கண்டக்டர்கிட்டயோ யாரும் எந்த கம்ப்ளைண்ட் பண்ணலை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த பஸ் ஸ்டாப்லேயே போலீஸ் போஸ்ட் இருந்திருக்கு, அங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணல அவங்க. இது உண்மையாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை வச்சு அங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், அந்த போலீஸ்கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், அங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணல. இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற எண்ணமே இல்லை. அதுக்கப்புறமா இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அது தெரியல எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஆனால் அங்கே ரெண்டு இடத்துலையுமே பண்ணலை அப்படின்றது கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை தவிர அங்கே ஒன்றும் பெருசாக நடக்கலை அந்த வீடியோவில் அப்படின்ற மாதிரி தான் வெளியில் விஷயங்கள் கசிஞ்சிட்ருக்கு இப்போ இன்னி வரைக்கும். ஸோ இந்த பெண்ணுடைய வீடியோ வந்து அதை என்ஷூர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எடிட்டட் வீடியோ அப்படின்றது மட்டும் போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஃபுல் ஃபுட்டேஜை எடுக்கிறதுக்காக எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணுடைய ஃபோனையும் ரெக்கவர் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த பெண் அப்ஸ்காண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ இதில் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நான் என்னுடைய கல்லூரி காலத்திலேயே என் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க பஸ்ஸில் அன்றைக்குமே பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா ஷார்ப்பாக சேஃப்டி பின் வச்சுருப்பாங்க கையில். யாராவது தப்பாக உரசுனா அப்படியே ஒரு குத்து குத்திடுவாங்க. அந்த ப்ரிக்கில் வந்து அவன் கத்தவும் முடியாது, எது சொன்னாலும் அவன் மாட்டிப்பான், அதுலேருந்து அந்த பொண்ணுக்கிட்டே வரமாட்டான், தள்ளி போயிடுவான். அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் இருக்க தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஆண்களையும் அப்படி நம்ம சொல்லிட முடியாது. இந்த மாதிரி ஒரு க்ரௌடட் பஸ்ஸில் போகும்போது நாமே வந்து நமக்கு தெரியாமல் ஒரு ஆணை இடிச்சிருப்போம். எத்தனையோ வாட்டி இது நடந்திருக்கும். அப்போ அந்த ஆணை நம்ம போய் வேணும்னே இடிக்கிறோம் அப்படின்றது அர்த்தமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரௌடட் பஸ்ஸில் வந்து நமக்கு தெரியாமல் கூட நடக்கலாம். தெரிஞ்சு நடக்கிறது தப்பு, அது நம்ம கண்டிக்கணும், அந்த ஸ்பாட்லேயே கண்டிக்கணும். அங்கே உண்மையாக அது இருந்திருந்ததுன்னா அங்கேயே நீங்கள் ரியாக்ட் பண்ணியிருக்கணும், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நீங்கள் ஃபுட்டேஜ் வேறு வச்சுருக்கீங்க, அப்போ அங்கேயே கொடுத்துருக்கணும். நீங்கள் எடுத்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து நியாயமானதாக இருந்திருந்தால் கட்டாயமாக அங்கே கொடுத்துருக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம ஆஸ் வியூவர்ஸ் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வரும்பொழுது எதையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நிறையா ஃபேக்காக இருக்குது, ஏஐ ஜென்ரேட்டடாக இருக்குது. நமக்கு எதுவுமே எது உண்மை எது பொய்ன்னே தெரியாத அளவுக்கு இன்றைக்கி வந்துட்டுருக்கு வீடியோஸ். அதனால் எதையுமே நம்ம பார்த்த உடனே யாரையும் ஜட்ஜ் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த கேஸ்லேயும் போலீஸ் வந்து கேஸ் எடுத்து என்கொயரி போயிட்டுருக்கு. வெகு சீக்கிரத்தில் இதனுடைய உண்மைத்தன்மை வெளியில் வரும். இது உண்மை என்ன நடந்தது அப்படின்றது வெளியில் வரும்போது கட்டாயமாக நான் மீண்டும் ஒரு வீடியோ உங்களுக்காக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.